பாண்டியன் ஸ்டோர் தொடர். பதட்டத்துடன் ராஜு ரூமில் இருக்கிறாங்க. கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்போ பயந்து போய் கதவை திறக்கும்போது அங்கே டான்ஸ் கூட ஆட சொல்லி இருந்த தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர் கதவு தட்டி உள்ளே வர முயற்சி பண்ணுறாரு. கதவை தள்ளுறாங்க. நீ டான்ஸில் கலந்துக்காமல் எல்லாரும் பார்ட்டியில் இருக்கிறாங்க, நீ மட்டும் எதுக்கு ரூமுக்கு வந்தேன்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. டான்ஸ் ப்ரோக்ராமுக்குன்னு வந்துட்டு தனியாக ரூமில் இருப்ப, வா வந்து ஆடலாம் கேட்குறாரு. இல்லை உடம்பு சரியில்லை, ஏதாவது வேணுமா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாரு. பயந்து போன ராஜி அவரை தள்ளி கதவை சாத்திடுறாங்க. சிறிது நேரம் கழித்து திரும்பவும் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அந்த கதவை ஒட்டி நாற்காலியெல்லாம் வச்சு டைட்டாக வைக்கிறாங்க கதவை, கதவை திறக்காத அளவுக்கு. கதிருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. விஷயத்த அவர் சந்தேகப்படுறாரு கதிர், ராஜுவோட குரலே சரியில்லை அப்படின்னு. எல்லாம் ஓகேவான்னு கேட்குறாரு. ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அவர் தனது நண்பர் நண்பர்கிட்ட அந்த ஷோவை பற்றி விசாரிக்கிறாரு. அதை பற்றி சரியான தகவல் எதுவும் இல்லை அப்படின்னு அவர் நண்பர் சொல்கிறாரு. மேலும் நான் விசாரித்து சொல்கிறதா சொல்கிறாரு. கதிருக்கு சந்தேகம் ஏற்படுது, ராஜை ஏன் தனியாக அனுப்பணும், இந்த ஷோவை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லையே அப்படின்னு. வீட்டு ஹாலில் பாண்டியன் உள்பட எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவாக்கில் பேசும்போது மீனா நம்மளுக்கு மகளாக பிறந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. பிறகு பாண்டியன் சொல்கிறாரு, மீனா மட்டும் என் மகளாக பிறந்திருந்தா செந்தில் மாதிரி ஒருத்தனுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தே இருக்க மாட்டேன் அப்படின்றாரு. கோமதி செந்திலுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிறகு கால் வருது கதிருக்கு. யார்கிட்டடா பேசணுன்னு கேட்குறாரு. ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆளை பற்றி சொல்கிறாங்க. அந்த ஆள்கிட்ட நீ எதுக்கு பேசுன, ஃபைனான்ஸை கேட்டுக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆள்கிட்ட நீ ஏன்டா ஃபைனான்ஸ் கேட்குற, அந்த ஆள் மோசமான ஆள், வட்டியில் அதிகம் கேட்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யாருக்கிட்டையும் எதையும் கேட்க வேணாம், நான் பணம் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறான். உனக்கு மட்டும் மீனா உனக்கும் தான் நான் பணம் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்ட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு. எனக்கு எதுக்கு மாமா பணம், நான் என்ன ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு கேட்குறாங்க.